குற்றப்பரம்பரை பாகம் இருபத்தி மூன்று. இன்ஸ்பெக்டர் விக்டர் துரை சிப்பந்தி தானாக்காரர்களுக்கு நேற்று மாலையே உத்தரவு விட்டு இருந்தார். இன்னைக்கு ராத்திரி கொம்பூதி போகணும். அந்த ஊர் வியன்னாவை கச்சேரிக்கு கூட்டிட்டு வரணும். சிப்பந்தி தானாக்காரர்களில் வெள்ளை போலீசும் உள்நாட்டு போலீசும் கலந்திருந்தார்கள். உள்நாட்டு போலீசில் ஒரு கிழட்டு போலீஸ், துரையவர்களே மன்னிக்கணும், கொம்பூதி மோசமான ஊரு, கொலைகார பயலுக, ஊருக்குள்ளே இதுவரை போலீஸை பார்த்து கூட இருக்க மாட்டாங்க. புது ஆளை ஊருக்குள் உள்ளே நுழைய விடமாட்டான். ஒரு பட்டாலியன் போலீஸாவது போனால்தான் காரியமாகும் பணிவாக சொன்னார். விக்டர் தீர்க்கமாக சொன்னார். கொம்பூதி விவகாரத்தை ரொம்ப எச்சரிக்கையாக கையில் எடுக்கணும். முரட்டுத்தனம் கூடாது. ரெண்டு போலீஸ் மட்டும் போங்க. ஒரு இங்கிலீஷ் போலீஸ், ஒரு தமிழ் போலீஸ். ஓகே? விக்டரை பற்றி போலீஸ்களுக்கெல்லாம் தெரியும். விக்டரின் வீரமும் திறமையும் பற்றி வெள்ளை அதிகாரிகள் வாய் ஓயாமல் பேசுவார்கள். விக்டரின் இளம் மனைவி சுத்தத்துக்கும் அழகுக்கும் பேர் போனவள். குடியிருக்கும் வீட்டு வாசலில் ஒரு துரும்பு கூட கிடக்க சம்மதிக்க மாட்டாள். வீட்டை துடைத்து கொண்டே இருப்பாள். வீடெல்லாம் வாசனை திரவியங்களால் கமகமக்கும். பிள்ளை இல்லை. வீட்டை அலங்கரிப்பதில் தான் அவளுக்கு பொழுதே கழியும். கொம்பூதிக்கு ஒரு வெள்ளை இளவட்ட போலீசும் உள்நாட்டு கிழட்டு போலீசும் புறப்பட உத்தரவானது. கிழட்டு போலீஸ் மறுபடியும் பணிந்து, துரையவர்களே, கொம்பூதிக்கு ஒத்தையடி பாதைதான், வண்டிப்பாதை கூட கிடையாது. ரெண்டு பக்கமும் கருவேல முள்காடு, போகிற ஆளு நடந்துதான் போகணும் என்றார். சரி, நடந்தே போங்க என்றபடி எழுந்தவர், எனக்கு வியன்னா வேணும். தொப்பியை அணிந்து கொண்டு படியிறங்கினார். வாசலில் ஆயத்தமாக நின்ற குதிரை சாரட்டில் ஏறி அமர்ந்தார். குடியிருக்க ஒதுக்கப்பட்ட புது வீடு மனைவிக்கு பிடிக்குமோ இல்லையோ என்கிற நினைப்பில் சாரட்டை செலுத்தினார். குலசாமியை கும்பிட்டுவிட்டு புறப்படும் போது சகுனம் எல்லாம் சரியாகத்தான் இருந்தது. ஆனாலும் வேயண்ணாவின் நெஞ்சுக்குள் ஏதோ ஒண்ணு உறுத்தி கொண்டே வந்தது. என்னன்னு பிடிபடலே. களவுக்கு போகிற ஆளு எண்ணிக்கை ஒத்தப்படையிலேதான் இருக்கணும். இன்னைக்கு ரெட்டப்படையிலே வந்துட்டான். யாரையும் நிறுத்த முடியாது. இருளாயி புருஷன் சோலை வரும்போது வளரியை மறந்து வச்சிட்டு வந்துட்டான். வளரிதான் உயிர் காக்கிற ஆயுதம். வளரியை எடுத்து வர மறந்தவனை தொழிலுக்கு சேர்க்கிற வழக்கமில்லை. முகதாட்சியம் பார்த்தால் தொழில் கெட்டு போகும். அவனும் ஊர் எல்லை தாண்டி வெகு தூரம் வந்த பின்னாலே தான் சொல்றான். வர வர பயலுக்கு எச்சரிக்கை போதவில்லை.
இது எல்லாம் சேர்ந்துதான் வேயண்ணாவுக்குள் உறுத்திக் கொண்டே வந்தது. அதே மாதிரி வந்த இடத்திலே நடந்தும் போச்சு. குறி வச்சு வந்த ஊரு முழிச்சுக்கிருச்சு. ராஜபாளையத்து கோம்பை நாய்கள் கிளம்பி விட்டன. கவ்வினால் ஒரு தொடைக்கரியை உதறிவிடும். ஏழெட்டு நாய்கள் நாலுகால் பாய்ச்சலில் விரட்டி வருகின்றன. கஞ்சா இலையை தூளாக்கி கம்மஞ்சோற்றில் கலந்து நாயை திங்க வைத்திருந்தால் மயங்கி போயிருக்கும். கஞ்சா சோற்றை கொண்டு வர வேண்டியவனும் சோலைதான். வளரியை எடுத்து வர மறந்தது போலவே கஞ்சா சோற்றையும் மறந்து விட்டான். புதுசா கல்யாணம் பண்ணின பயல் தான், அதனாலேயா இவ்வளவு மறதி. ஆய்ச்சி சத்தத்தில் ஊருக்குள் தூங்கி கிடந்த ஆண் பெண் அத்தனையும் முழித்து கொண்டன. அரிவாள் கம்புகளோடு சனம் திரண்டு வருது. இந்த பெருங்கூட்டத்தை எதிர்த்து நின்றால் நிறைய சேதாரம் உண்டாகும். பின்வாங்குகிறதுதான் புத்திசாலித்தனம். எல்லோரும் ஓடக் கிளம்பினார்கள். கொம்பூதி நோக்கி போலீஸ் வருவது தெரியாமல் மந்தையில் அடிக்கும் நில ஒளியில் குமரிகள் குதியாட்டம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். செவ்வந்தியும் வந்தானமும் மல்லுக்கட்டி உருண்டார்கள். கூழாணி கிழவிக்கு எதற்கெடுத்தாலும் சிரிப்புதான். ஊர் பொது உரலில் இரட்டை உலக்கை போட்டு தவசம் குத்தி கொண்டு இருந்த சிட்டுவுக்கு விளையாட்டை விட்டுவிட்டு நிற்க முடியலே. தொழிலுக்கு போய்விட்டு ஊர் திரும்புகிற அண்ணன் நரிவேலு, அம்மான் வேயண்ணா, மச்சான் வில்லாயுதத்துக்கு காலை கஞ்சி வேணுமே. வில்லாயுதத்தை நினைத்ததும் சிட்டுவின் உலக்கை குத்து வேகமாக விழுந்தது. மனதுக்குள் திட்டினாள், என் உசுறு உருகி கரையுது, அது புரியாமல் ஊர் சுத்துது கழுதை. சிட்டுவும் அன்னமயிலும் கைமாற்றி கைமாற்றி உலக்கையை தூக்கி போட்டு பிடித்து தவசம் குத்தினார்கள். பூமி அதிருது. இதிலே ராகத்தோடு பாட்டு வேறு. குத்திய தவசத்தை சொலகில் அள்ளி போட்டு நாவி புடைத்து கொட்டுகிற வெள்ளையம்மாவுக்கும் அங்கம்மாவுக்கும் தவசத்திலே ஒரு கண்ணு, விளையாட்டிலே ஒரு கண்ணு. நிலா வெளிச்சம் குளிரிது. ஒற்றையடி தடம் பிடித்து கொம்பூதி நோக்கி வரும் இரண்டு போலீஸ்களும் முகத்தில் அடிக்கும் முள்ளுக்காட்டை கடக்கும் முன்னே பெரும் பாடாகி போச்சு. கிழட்டு போலீஸ் தன்போக்கில் புலம்பினார். இந்த முள்ளுக்குள்ளே குடி குடியிருக்கிறவன் மனுஷன்தானா? பின்வாங்கி ஓடி வந்த கூட்டம் காட்டுக்குள் சிதறியது. ஊர் எல்லையை விட்டு வெகு தூரம் வந்தும் நாய் விடலே. விரட்டி விரட்டி கவ்வுது. ஓடை சகதியில் விழுந்தது. புரண்டு ஓடினார்கள். ஊர் இருக்குது வெகு தூரத்திலே. சிதறி ஓடிய ஆளுகள் ஒவ்வொருவராக கரிசல் புலி காலாங்கரையிலே வந்து கூடுகிறாங்க. நிலா இறங்கிக் கொண்டிருந்தது. இந்த தொழிலிலே இப்படியெல்லாம் நடக்கத்தான் செய்யும். கால சூழ்நிலை அறிந்து பின்வாங்குறது தப்பில்லே. எல்லா இடத்திலேயும் நிமிர்ந்த வாக்கில் மோத கிளம்பினால் இளவட்ட பயலுகளுக்கு பலியாயிருவாங்க. காலாங்கரைக்கு எல்லோரும் வந்து சேர்ந்திருக்க சோலையை மட்டும் காணோம். இன்னைக்கு உண்டான தடங்கள் எல்லாமே சோலையாலேதான். அவனை இன்னும் காணோமே, எந்த பக்கம் பிரிந்து போனான்? காலாங்கரை மீது நின்று கொண்டு எல்லோரும் கண்ணுக்கெட்டிய தூரம் பார்த்தார்கள். ஊமையன் நரிவேலு வாயோரம் கைகளை குவித்து வைத்து கொண்டு நரி ஊளையிடுவது போல் கத்தினான். இந்த சத்தத்துக்கு காட்டில் பிரிந்து போனார்கள் கூடி வந்து சேரணும். நரிவேலு மறுபடியும் ஊளையிட்டான். வெகு நேரமாகியும் சோலை வந்து சேரவில்லை. வேயண்ணா மனசு சஞ்சலப்பட்டது. ஊர் போய் சேரும் முன் விடிந்து போகும். ஏழெட்டு ஊர்களை கடந்து கொம்பூதி இருக்கு. இடைப்பட்ட ஊர்காரன் கண்ணிலே படாமல் தப்பிக்கணும். காலாங்கரையை விட்டு இறங்கி கள்ளராமன் நிலா வெளிச்சத்தில் தேடி பிடித்து ஆவாரஞ்செடிகளை கொத்து கொத்தாக ஒடித்து கொண்டு வந்தான். கள்ளராமனோடு சின்ன கத்தியும் சேர்ந்து கொண்டான். இருவரும் ஆவார இலைகளை உருவி உருவி மேல் துண்டு நிறைய போட்டு கொண்டார்கள். கடைசியாக நரிவேலு ஊளையிட்டான். சோலை வந்தபாடில்லை. கிளம்பினார்கள். போகிற வழிநெடுக கள்ளராமனும் சின்ன கத்தியும் ஆவார இலைகளை தூவிக்கொண்டே வந்தார்கள். இந்த அடையாளத்தை பிடித்தாவது பிரிந்து போனவன் ஊர் வந்து சேர வேண்டியதுதான். ரெண்டு மூணு பாதை பிரிகிற இடத்திலேதாம் போகும் திசை பக்கம் திரும்பி இருக்குமாறு ஆவாரங்குச்சியை நட்டார்கள். கொம்பூதிக்குள் முதன் முதலாக நுழைந்த இரண்டு போலீசும் திகைத்து போய் நின்றார்கள். மந்தையடியிலே நிலா வெளிச்சத்திலே கொம்பூதி குமரிகள் சிரிப்பையும் கும்மாளத்தையும் பார்த்த வெள்ளை போலீஸ் நிலை குத்தி நின்றான். கால் நீட்டி அமர்ந்திருந்த கூலானி கிழவி குமரிகளுக்கு கோளாறு சொல்லிக் கொண்டிருந்தாள். பாடி வந்த முத்து மீனாவை பந்தானம் தூக்கி விட்டெறிந்தாள். இளவட்ட போலீஸ் பிளந்த வாய் மூடாமல் நின்றான். அன்னமயில் தான் போலீஸ்களை முதலில் கண்டவள். உயரத் தூக்கிய உலக்கையை உரலில் குத்தாமல் மெதுவாக தரைக்கு இறக்கியபடியே, அப்பத்தா யாரு இவங்க? கூலானியின் முதுகில் உலக்கையை உரசினாள். சிரிப்பு சிரிப்பாக இருக்க கூலானி திரும்பி கண்களை இடுக்கி பார்த்து, யாரடா அவனுங்க? கையூன்றி எழுந்தாள். கிழட்டு போலீஸ் தொண்டை கனைத்து செருமினார். புது செருமல் சத்தம் கேட்டதும் ஆட்டம் நின்றது. யாருடா நீங்க? அதட்டியபடி கிழவி ஓரடி முன்னே வைத்தாள். இதுவரை எவனும் இந்த நேரம் கொம்பூதிக்குள்ளே வந்ததே இல்லை. இவன்க யாரு புதுசா? கிழட்டு போலீஸ் சொன்னார். நாங்க தானாக்காரர்கள். தானாக்காரனா? போலீஸ்காரங்க புதுசா பெருநாளைக்கு வந்திருக்கோம். நீ எவனா இருந்தா எங்களுக்கு என்ன? உனக்கு இந்த நேரம் இங்கே என்ன அலுவல்? ஆம்பளைங்க யாரும் இல்லையா? தொழிலுக்கு போயிருக்காங்க.
ஏன் கேக்குறே? இங்கே வேயண்ணா யாரு? ஆமாம், என் மகன்தான். அவரை பெருநாளைக்கு கூட்டி போகணும். கலக்கம் கலக்கமாக நின்ற பெண்கள் கூட்டம் இறுகியது. ஏது, எம் மகனை கூட்டிட்டு போக வந்தியா? கிழவி நரைத்த முடியை அள்ளி முடிந்தாள். வெள்ளை போலீஸ் திமிராக ஒரு எட்டு முன்னே வைத்தான். வியன்னா எங்கே? சேலையை வரிந்து கட்டிய வெள்ளையம்மா உலக்கையை தூக்கி போலீசுக்கு முன்னால் போட்டாள். டேய் நில்லுடா, ஆம்பளை இல்லாத ஊருக்குள்ளே இந்த உலக்கையை தாண்டி ஒரு எட்டு எடு எடுத்து வச்ச உன் காலை ஒடிச்சிருவேன். இன்னொரு உலக்கையை தூக்கினாள். கிழட்டு போலீஸ் இளவட்ட போலீசின் கையை பிடித்து இழுத்தார். ஊர் எல்லைக்குள்ளே நிக்காம ஓடுங்கடா. உச்சிக்கு மேல் உலக்கையை தூக்கினாள். ரெண்டு போலீசும் திரும்பியது. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.